பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி பரம் பொருள் ஜோதி.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி 53, மகான்களின் மகத்துவம். பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும்பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சூரிய தியானம் பற்றி கூறியிருந்தேன். அதாவது இந்த சூரிய தியானத்தை பற்றி பயிற்சி எடுப்பவர்கள் ஒரே இடத்தில் உறங்குவது, ஒரே இடத்தில் தங்கியிருப்பது என்பது மிக மிக அவசியமாகும். உடலான வீடு கட்டமைக்க எளிதாக இருக்கும் என்பதனால் இந்த விதிமுறைகள் பயன்படுத்த வேண்டியிருக்கும். அதாவது இரவு காலையில் போனால் இரவு வீடு திரும்ப வேண்டும், அது ஒரு வழிமுறை. அதே போல் வெளியிடங்களில் தங்க வேண்டியிருந்தால், தனியாக மாணவர் செல்ல வேண்டியிருந்தால் ஒரு இரவு மட்டும்தான் தன் தாய் வீடாக இருந்தால் மட்டுமே தங்க வேண்டும், அல்லது தன் வீட்டிற்கு திரும்ப வந்துவிட வேண்டும். ஏனென்றால் இந்த உடலானது ஒரு படிநிலையில் ஆசிரியரால் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கும், பக்குவப்படுத்தி வைத்திருப்பார்கள். மீண்டும் பழைய வாழ்க்கையில் வாழ்ந்த இடத்தில் போய் சுகபோகமாக வாழ்கின்றவர்களுடைய இடத்திலெல்லாம் போய் இருந்தால், தன் ஆசிரியர் துணை இல்லாமல் போய் தங்கியிருந்தால் இந்த உடல் மீண்டும் கீழ்நிலை செல்ல துவங்க ஆரம்பிக்கும். மனக்குழப்பங்கள், மன போராட்டங்கள், செயல் வழிகளை சரியாக கடைபிடிக்க முடியாத துயரங்கள், மனம் ஒருநிலைப்படாம இருக்குவது, நோய்வாய்ப்படுவது, இதெல்லாம் அதிகரித்து விடும் என்பதனால் ஒரு சில ஒழுங்குமுறைகளை தனக்கென ஒரு இடத்தை அமைத்து கொண்டு அதை முறையாக பாதுகாப்பு செய்து கொண்டு பயிற்சி காலம் முடியும் வரை அந்த பழக்கத்தை நாம் முறையாக பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆகவே மாணவர்கள் அனாவசியமாக பயிற்சி காலங்களில் எங்கேயும் ஊர் சுற்றுவதோ கோயில் கோயிலாக சுற்றுவதோ, ஆசிரியர் கிடைக்காத வரை கோயில் கோயிலாக சுற்றுவது, அன்னதானம் போடுவது மற்றும் பல இடங்களுக்கு செல்வது, விழாக்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கலாம், தவறில்லை. ஆனால் ஆசிரியர் கிடைத்து விட்டால் ஆசிரியர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தன் உடலை பாதுகாப்பு செய்து கொண்டால் மாணவருக்கு தான் நன்மையை ஒழிய வேற எதுவும் ஆசிரியருக்கு பெருசா எதுவும் இல்லை. ஆகவே ஆசிரியர் மீது கோவப்படுவது மிக மிக தவறான செயலாயிடும். ஆகவே உடலும் உயிரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமெனில் ஆசிரியர் சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த ஒத்த கருத்து உள்ளவர்கள் தன் கூட இருக்க, தன் கூட பழகி கொள்ள வேண்டும். அந்த உறவுகளை அதிகரிக்க வேண்டும். ஒரே கருத்து இல்லாதவர்களோடு விவாதம் பண்ணுவது, அளவுக்கு அதிகமாக பேசுவது, தன் ஆசிரியரிடம் உரையாடிய வார்த்தைகளையோ ஆசிரியரிடம் உரையாடிய சில மருத்துவ குறிப்புகளையோ உணவு முறைகளையோ பிறரிடம் பகிரக்கூடாது. காரணம், அவர்களுடைய உடல் வேறு, மாணவருடைய உடல் வேறு. ஆகவே தான் சாப்பிடும் உணவாகட்டும் எதுவாகட்டும் ஆசிரியரை கேட்டுட்டு தான் பிறருக்கு கொடுக்க வேண்டும். பயிற்சி காலம் முடியும் வரை கொஞ்சம் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும், பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். அவசரப்பட்டால் உடல் உபாதை வந்தால் யாராலுமே அந்த வலியை தாங்க முடியாது. நல்ல ஒழுக்கங்களை கடைபிடித்திருந்தால் அந்த மாணவருக்கு உடல் உபாதை வந்தால் அதிகபட்சம் 3 நாள் அல்லது 2 நாளில் குணமாகிவிடும். அப்படி ஒழுக்கம் கடைபிடிக்கவில்லை என்றால் அந்த வியாதி வந்தால் 2 மாதம் 3 மாதம் ஆனாலும் தொடர்ந்து உடலில் துன்பத்தை கொடுத்து கொண்டே இருந்து உள்ளுறுப்புகளை அறுத்து எடுக்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்து தள்ளிவிடும். அப்புறம் மருத்துவமனை, புற வாழ்க்கையில் உள்ள சுகபோக வாழ்க்கையில் உள்ளவர்கள் என்ன விதிமுறை கடைபிடிப்போ அதுல தள்ளப்பட்டு விடுவார்கள். ஆகவே ஆசிரியருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மாணவர் எந்த விதிமுறைகளை கடைபிடிக்கிறார் அது தொந்தரவு கொடுக்காமல் கூடு விட்டு கூடு பாய்பவர்கள் செயல்பட்டு கொள்ள வேண்டும் என்பதுதான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மாணவர் நலமுடன் இருந்தால்தான் இந்த நாட்டுக்கும் நன்மை, ஊருக்கும் நன்மை, தான் பெற்ற தாய் தந்தையருக்கும் பெருமை என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.